ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த முத்து அண்ட் மீனாவுக்கு எவ்வளோ பட்டாலும் அறிவே வராது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோகிணி அண்ட் மனோஜ் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வழியே போய் நிறைய உதவிகள் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போவும் கூட அந்த பணத்தை வந்து யார் எடுத்துகிட்டு போனாங்க, அவன் எந்த ஊரில் இருக்கிறான் அப்படின்ற விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக இவங்க ஒரு பக்கம் போராடிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனாலும் வந்துட்டு ரோகிணி அதை அலட்சியப்படுத்தி இப்போ ஒரு பதிலையும் சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நான் நாங்கள் வந்து அவங்கள கண்டுபிடிச்சிக்கிறோம், நீங்கள் வந்து இது வரைக்கும் கண்டுபிடிச்ச வரைக்கும் போதும், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே அவமானப்படுத்தி என்ன பண்ணிட்டாங்க, இவங்கக்கிட்ட சொல்லிட்டாங்க. அப்போது முத்து வந்து கேட்குறாரு, இப்போ இவ்வளோ நாள் அலைஞ்சனா என்ன கேனேனா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதற்கு ரோகிணி, இல்லை நீங்கள் இவ்வளோ நாள் தேடினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks, ஆனால் இதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து ரொம்பவே ஹர்ட் பண்ணுற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் முத்து அண்ட் மீனா ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே நல்லது தான், நம்ம வந்து வேலை வெட்டியெல்லாம் போட்டுட்டு இதற்காக ஒன்றும் அலையணும்னு அவசியம் இல்லைல்ல, இப்போ தான் பார்லரம்மா நமக்கு வந்து கரெக்டான ஒரு முடிவை சொல்லியிருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி முத்து வந்துட்டு இதை ரொம்ப பாசிட்டிவாக தான் எடுக்கிறாரு. அப்போ மீனாவுக்கு வந்து இதில் வந்துட்டு டவுட் வருது, ஏங்க எனக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது, அவங்க எதற்காக வந்துட்டு இவ்வளோ நாள் இல்லாமல் இன்னைக்கு திடீர்னு என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ஒன்றும் தேட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிற விஷயம் உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரியலையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அப்படி தான் மீனா தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை அவங்களே கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, இல்லை அந்த பணத்தை நம்ம வாங்கிட்டோன்னா என்ன பண்ணுறதுன்னு நினைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதற்கு முத்து சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அந்த பணத்தை வந்துட்டு அது வாங்கி வச்சுக்கலான்னு ஒரு பிளான் போடும், ஆனால் இதில் வேறு ஏதோ பிளான் போடுது, இதில் ஏதோ விஷயம் இருக்குது, அதனால தான் அது வாலண்டியராக என்ன பண்ணுது, வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதே தெரியுது இதில் ஏதோ விஷயம் இருக்குது மீனா அப்படின்ற மாதிரி அவரும் சொல்கிறாரு. அப்போது இந்த இடத்துல மீனாவுக்கும் சரி முத்துவுக்கும் சரி சந்தேகம் லேசாக வர ஆரம்பிக்குது ரோகிணி மேலே. ஸோ அவங்க வந்து இந்த சந்தேகத்தை எப்படியாவது வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், கன்ஃபார்ம் சந்தேகத்தை தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் முயற்சி பண்ணுறாங்க. ஸோ அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள் வேண்டாம், நீங்கள் வேலையெல்லாம் போட்டுட்டு அலையவே வேண்டாம், நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அவங்க முகத்தில் அடிக்கிற மாதிரி இப்படி சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் நீங்கள் போய் அவங்க நல்லதுக்காகவே வந்துட்டு கண்டுபிடிச்சாலும் கூட அது வந்து தப்பாக தான் போய் முடியும், அதனால் நீங்கள் எந்த வேலையும் பண்ண வேணாம், நீங்கள் பேசாமல் இருந்தால் அதுவே போதும் அப்படின்ற மாதிரி மீனாவே சொல்லிட்டாங்க. அப்போ முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி மீனா நீயே சொன்னதுக்கப்புறம் நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முத்து அண்ட் மீனா அந்த விஷயத்தில் தலையிட போகிறது கிடையாது. அப்போ யார் கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோஹிணி தாங்க. ரோஹிணி தான் கண்டுபிடிக்க போகிறாங்க. ரோஹிணி வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து சிட்டி இருக்காங்க இல்லையா, சிட்டியோட உதவி அவங்கக்கிட்ட போய் உதவி கேட்குறாங்க. சிட்டி வந்துட்டு ரொம்பவே ஒரு மோசமான ஆள் அப்படின்றது நமக்கு ரொம்பவே நல்லா தெரியும். ஆனால் அவர்கிட்டே என்ன பண்ணுறாங்க, போய் உதவின்னு கேட்குறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் முத்து அண்ட் மீனாவை காட்டிலும் அவங்க வந்து எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் அவங்கக்கிட்ட போய் உதவியும் கேட்குறாங்க. அப்போது சிட்டி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதற்காக இங்கே வர சொல்லியிருக்கீங்கன்ற மாதிரி அவர் கேட்குறாரு. அதற்கு இவங்க சொல்கிற பதில், இங்கே பாருங்கள் சிட்டி, எனக்கு வந்து ஒரு பிரச்சனை, அதுக்காக தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். அதாவது நான் வந்து ஒரு வீடு வாங்கலான் இருந்தேன் ஈசிஆரில் அப்படின்னு சொன்னோடனே அவர் வாழ்த்துக்கள்ங்க, வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு அவர் வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு சரிங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இப்போ இவங்க சொல்கிறாங்க, இல்லை அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் வந்து வீடு வாங்குறேன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டோம் அப்படின்ற மாதிரி ரோஹிணியும் நம்ம வித்யாவும் சேர்ந்து சொல்கிறாங்க. அப்போ இதை கேட்டோடனே அவங்களுக்கு அப்படியா, என்ன சொல்கிறீங்க மேடம், எவ்வளோ ஏமாந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, முப்பது லட்ச ரூபாய் நான் என்ன பண்ணிட்டேன், ஏமாந்துட்டேன். அந்த பணத்தை வந்துட்டு எப்படியாவது நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும், அந்த ஆளை எப்படியாவது கண்டுபிடிக்கணும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கோவில் இருக்கு இல்லையா, கோவிலில் வந்து அந்த ஆள்கிட்ட நான் பணம் கொடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, அதுலேருந்து நான் அந்த ஆளை அடையாளம் காட்டுவேன், நீங்கள் அவரை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சதுக்கப்புறம் பணம் வர்றதில் உங்களுக்கு நான் பணம் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இங்கே பாருங்கள் மேடம், யூஸ்வலாக எல்லாருக்குமே நாலு பர்சன்டேஜ் வாங்குறேன் கமிஷன், ஆனால் நீங்கள் நம்ம ஆள் எப்போவுமே வேலை கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்றதுனால உங்களுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷன், ரெண்டு பர்சன்டேஜ் நீங்கள் கொடுத்துருங்க, அதாவது முப்பது லட்சத்துக்கு அறுபதாயிரம் கொடுத்துருங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணுறேன் கண்டுபிடிச்சி சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆ நான் தந்துடுறேன், எனக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஓகே இப்போ அப்படின்னா அவரே கண்டுபிடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணிவிட்டு இப்போது அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போது வித்யா கேட்குறாங்க, என்னடி இது இவன்கிட்ட போய் கண்டுபிடிக்க சொல்லியிருக்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆமாடி இப்போ இவன் கண்டுபிடிச்சான் அப்படின்னா நான் நான் கண்டுபிடிச்சதா வீட்டில் சொல்லிடுவேன், என் மாமியார் மத்தியிலையும் எனக்கு வந்துட்டு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும், போன என்னுடைய இமேஜ் வந்து திரும்ப கிடைக்கும். ஆனால் இப்போ வந்துட்டு எனக்கு இந்த வீட்டில் வந்துட்டு ரெஸ்பெக்டே இல்லை, அதனால் நான் இந்த வேலையை பண்ணி தான் ஆகணும் வித்யா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இவ்வளோ இது பண்ணி இந்த ஒரு லைஃப்பை நீ வாழ்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டந்தாண்டி அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. எனக்கே தெரிய தான் செய்யுது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. சரி ஓகே, அதற்கப்புறம் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வித்யாவுக்கும் இந்த முருகன் இருக்கார் இல்லையா, அவருக்கும் இடையில சின்னதாக ஒரு லவ் ஸ்டோரி காமிச்சிருந்தாங்க இன்றைக்கி எபிசோடில். அவர் வந்து வண்டி ரெடியானோடனே வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாரு. அப்போது வித்யா இருங்க பணம் தந்துடுறேன், பாதி பணமாவது தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவங்க வேணாம் வேணான்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஸோ இதை பார்த்தோன்னே வித்யா வந்துட்டு அவரை பார்த்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகுறாரு. அவங்களுக்கு வந்துட்டு ஆல்ரெடி பிடிச்சிருந்தது முருகனை, ஏன்னா அவர் ரொம்ப இன்னசென்ட்டாக பேசினார் அப்படின்றதுனால.
அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ இப்போ இன்னுமே அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு, ரொம்பவே பிடிச்சிருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்க, நம்ம மீனாவும் முத்துவும் வந்துட்டு அந்த டெக்கரேஷன் விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு அதில் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கோ, அந்த சிந்தாமணியை வச்சு உனக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், அவளை பற்றி நான் வெளியில் வந்து விசாரித்தேன், அது ரொம்ப மோசமான ஆளாம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஆமாங்க என் நானும் என்கிட்டயும் அங்கே க்ளீன் பண்ணுற ஒரு அக்கா சொன்னாங்க, அவங்க ரொம்ப ரொம்ப மோசமான ஆள்னு, நான் அதெல்லாம் கவனமாக இருந்துக்கிறேன், அப்படியேனாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கார், என் ஆள் இருக்கார் அப்படின்னு மாதிரி சொன்னோடனே முத்துக்கு புரியல. உடனே அது அவர் தான் அப்படின்றதுக்காக பாட்டெல்லாம் படிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு லவ் ஸ்டோரி காமிச்சிருந்தாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு இன்றைக்கி எபிசோடில் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நம்ம ம வித்யா அண்ட் ரோஹிணி இவங்கள தான் காமிச்சாங்க. இப்போ சிட்டி வந்துட்டு என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னா, சரி ஓகே கண்டுபிடிச்சி கொடுத்தா நமக்கு பணம் தானே அப்படின்னு அவரும் ஒரு பக்கம் நினைக்கிறாரு. இப்போது நம்ம முத்து வந்துட்டு சத்யாவை மீட் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பாருடா சத்யா, நீ இப்போ வந்து உனக்கு சிட்டி இருக்கான் இல்லையா, அவன் என் வீடியோ அவன் தான் வெளியிட்டான்னு உனக்கு கன்ஃபார்மாக தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஆ எனக்கு தெரியும் மாமா, அவன் அன்னைக்கு தான் வந்து என்கிட்ட நக்கலாக பேசிட்டு போனான், அதனால் இந்த வேலையை கண்டிப்பாக அவன் பண்ணியிருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. அப்போ சரி இரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருடா, நீ அவன் கூட சுற்றிட்டு இருந்தப்ப உனக்கு பழக்கத்தில் இருந்த பசங்க யாராவது இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, ஆ இருக்கிறாங்க மாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. டேய் அங்கே இருக்கிற எவன் கூட நீ பேசக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன்ல அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. அக்கா இல்லைக்கா, அவங்க எல்லாருமே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்னால் அவனுக்கு தெரிஞ்சவங்களாகவும் இருப்பாங்க, எனக்கு தெரிஞ்சவங்களாகவும் இருப்பாங்க, அப்படி ஆளுங்க தான், மற்றபடி அவன் கூட சுற்றுற ஆட்கள் கிடையாது அப்படின்ற மாதிரி மீனா வந்துட்டு அவங்க அக்காவுக்கு புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்போது முத்து சொல்கிறாரு, அதுவும் சரிதான் மீனா, மொத்தமாக ஒருத்தனை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, வெளியிலையும் வரக்கூடாது, அப்படி வந்தால் அவன் நமக்கு எதிராகவே பிளான் பண்ணுறானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காவது அந்த பக்கம் நமக்குன்னு ஒரு ஆள் இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி அவர் புரிய வச்சதுக்கப்புறம் மீனாவுக்கு சில விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிக்குது. அப்போது மீனா வந்துட்டு சரிங்க இப்போ அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது, எப்படியாவது சீக்கிரமாக என்ன பண்ணணும், இந்த விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ முத்து வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சத்யா கிட்ட சொல்லி ஒரு விஷயம் பண்ண சொல்கிறாரு. அதாவது உனக்கும் அவனுக்கும் தெரிஞ்ச அந்த பொதுவான ஆட்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நீ ஒரு விஷயத்தை வந்து கேதர் பண்ணு, அதாவது இந்த வீடியோவை அவன் தான் வெளியிட்டானா அப்படின்ற உண்மை வந்துட்டு நமக்கு தெரியணும், அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும். அதே மாதிரி ரோஹிணிக்கும் இந்த சிட்டிக்கும் என்ன தொடர்பு அப்படின்ற விஷயங்களையும் நம்ம சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு முடிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ முத்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுதியாக தான் களம் இறங்குறாரு. கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் எப்படி கண்டுபிடிக்க போகிறாரு அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் யூகிக்கவே முடியல. ஸோ நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு வந்துட்டு ஒரு பெரிய சவாரி வந்து கிடச்சிருக்குது. மூணு நாள் வந்துட்டு ஃபாரின்லேருந்து ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சென்னையை சுற்றி காட்டணும், அது மட்டும்தான் மூணு நாள் வந்துட்டு சவாரி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி சவாரி வந்துச்சு அப்படின்னா நிறையவே பணம் கையில் கிடைக்கும், நல்ல லாபம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அப்போது ஊர்லேருந்து யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவிலேருந்து ரெண்டு பேர் வர்றாங்க. ஒரு தாத்தாவும் ஒரு பாட்டியும் ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரை பற்றியும் நமக்கு ஆல்ரெடி ப்ரொமோலே காமிச்சிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு கோவிலில் அறுபதாவது கல்யாணம் நடக்குது. அப்போது முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போது சரின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணோடனே இந்த ஊரில் அவங்களுக்கு வந்து வேறு யாரையுமே தெரியாது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இப்போ மீனா வந்துட்டு விருந்து நம்ம அவங்களுக்கு வைப்போம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு விருந்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. பார்த்தா அவங்க மலேசியா அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்குது. அப்போது நம்ம மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், நம்ம அவங்க வந்து மலேசியாவிலேருந்து தானே வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம வந்து ரோஹிணியுடைய அப்பாவை பற்றி கேட்கலாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னோடனே இப்போ முத்து கண்டிப்பாக விருந்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் சரின்னு சொல்லிடுறாரு. அப்போ விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. பார்த்தா அந்த ப தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோடனே இவங்களுக்கு விருந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிரச்சனை பண்ணுறாங்க. இங்கே பாருடி, எல்லாத்துக்கும் விருந்து வைக்கிறதுக்கு இது என்ன மடமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வழக்கம் போல் என்ன பண்ணுறாங்க, கத்துறாங்க. அப்போது இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த முத்து வந்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகி வயிறாரு. வரவங்க முன்னாடி நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி முன்கூட்டியே என்ன பண்ணுறாரு, சத்தம் போடுறாரு. அப்போது மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்தை இங்கே பாருங்கள், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது அவங்க வந்து மலேசியாவிலேருந்து வர்றாங்க. நான் எதற்காக அவங்கள வர சொன்னேன் அப்படின்னா, அப்படியே மீனாவுடைய அப்பாவை பற்றி நம்ம ரோஹிணியுடைய அப்பாவை பற்றி ஏதாவது விஷயங்கள் தெரியுதான்னு நம்ம கேட்டு பார்க்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொன்னோடனே விஜயாவுக்கும் இது ரொம்ப நல்ல ஐடியாவாக தான் தோணுது. அவங்கக்கிட்ட கேட்டால் ஏதாவது நமக்கு வந்து க்ளூஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினைக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளோதாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.